ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Jeeva Murugesan killer king YouTube channel. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா birthday celebration தாங்க பார்க்க போகிறோம். அது யாருக்குன்னா எங்கள் அண்ணாவோட பையனுக்கு தான். அவன் பேர் வந்து சஞ்சீவ் தேவ். இவன் தான். இவனுக்கு தான் இன்னைக்கு birthday, second birthday. First birthday வந்து நாங்கள் கொண்டாடிட்டோம் ஏற்கனவே. நாங்கள் வீடியோ அப்போ எடுக்கலை, இப்போ தான் நாங்கள் எடுத்தோம். செகண்ட் பர்த்டேக்கு தான் செலப்ரேஷன் நல்லபடியாக போயிட்டு இருக்குது. எல்லாரும் சஞ்சீவ் தேவுக்கு வாழ்த்து சொல்லிடுங்க, பிறந்த நாள் வாழ்த்துன்னு சொல்லிடுங்க. சஞ்சீவ் தேவ், நீ இப்போ போல் எப்பவுமே சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். வாழ்க வளமுடன். ஹாப்பியாக இரு, சந்தோஷமாக இரு. எங்கள் அண்ணா இவங்க தான் கேக்கு வெட்டி தம்பிக்கு ஊட்டிகிட்டு இருக்காங்க. அவள் தான் ஃபஸ்ட்டு கேக்கு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. ஆனால் சஞ்சீவ் என்ன சொன்னேன்னா, அம்மாவுக்கு தான் ஊட்டுன்னு சொல்லிட்டு அம்மா அம்மா சொல்லிட்டு இருந்தான். அம்மாவுக்கு ஊட்டியாச்சு. இது எங்கள் சங்க தலைவிக்கு ஊட்டின்னு இருக்கிறோம். நெக்ஸ்ட்டு எனக்கு கேக்கு ஊட்டிகிட்டு இருக்கிறாங்க. அம்மாவுக்கு ஊட்டியாச்சு, எனக்கு ஊட்டியாச்சு. அதுக்கப்புறம் உறவினருக்கு எல்லாருக்கும் ஊட்டிகிட்டு இருக்கிறோம். கேக்கு வெட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவனுக்கு வந்து அவங்க அக்காவுக்கு கோச்சிக்கினா அவளுக்கு கேக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு அதனால் கேக்கு வெட்டி கொடுத்துட்டு இருக்கான். அவங்க அக்கா பாருங்கள் எவ்வளோ சேட்டை பண்ணுறா. எல்லாரும் கேக்கு வெட்டி சாப்பிட்டாச்சு. அது காலியாக இருக்கிற அட்டையை வந்து உடச்சி போட்டுட்ருக்காரு சாரு. அங்கே பாருங்கள் கேக்கு birthday celebration எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். இது வந்து இசைபரணி கிஃப்ட்டு பண்ணாங்க. ஏதோ அவங்களால முடிஞ்ச கிஃப்ட்டு பண்ணாங்க. birthday celebration எல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம். தனிஷாவும் லிக்கிதாவும் மட்டும்தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இசை பரணி யாரும் ஆடலை. அவங்க கொஞ்சம் ஷையாகிடுச்சு, அதனால் ஆடலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.